Hello மக்களே, கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இட்லி மாவில் தானே உப்பு உருண்டை செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி உப்பு உருண்டை. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியான ஒரு உப்பு உருண்டை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் ஒரு கப் வந்து மாவு பச்சரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருப்பேன். அரிசி எடுத்து நீங்கள் கையால் உடைக்கிறப்ப அரிசி வந்து உடையணும். அந்த அரிசியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ அதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும்தான் இருக்குது, அதோடவே நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/4 கப் வரைக்கும் தேங்காய், துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் வந்து ராகி மாவு. எந்த கப்பால் நீங்கள் வந்து பச்சரிசி வந்து அளந்தீங்களோ அதே கப்பால் தான் ராகி வந்து அளக்கணும். ரெண்டுமே சமமான அளவு தான் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். தேங்காய் ஒரு 1/4 கப் மட்டும் சேர்த்தா போதும். நம்ம பச்சரிசியில் இருக்க அரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. உங்கள் மிக்சர் ஜார் சரியாக அரைக்காதுன்னு நினச்சிங்கன்னா முதல்ல அரிசியை அரைச்சிட்டு அது தேங்காய் ராகி மாவு சேர்த்து அரைச்சிங்கன்னா எல்லாமே நல்லா ஃபைனாக அரைஞ்சிரும். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் நிறைய கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தியாக வந்து காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவுமே கொஞ்சம் பொரியட்டும். அடுத்ததாக உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி ஒரு 2 முந்திரியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யில் செஞ்சாலுமே இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நெய் இல்லைன்னா எண்ணெயிலே செய்யலாம். டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது, நல்லா சாஃப்டாக வரும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாமே பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா இது வந்து வெந்திருக்காது, சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. ஒரு 10 கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை பிடிக்காதுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இதை வந்து நீங்கள் சேர்க்க தேவையில்ல. நம்ம அரைச்ச விழுதை இப்போ வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி எதுவுமே இதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்ச தண்ணியோட தான் இதை வந்து சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்தாச்சு. அரைச்ச விழுதை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கக்கூடாது. இது கூடவே 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும் நம்மளுடைய ராகி மாவு வேகிறதுக்கு. தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கிளறுனீங்கன்னா பாருங்கள், எல்லாமே ஒன்றாயிடுச்சு. கலருமே கொஞ்சம் வெளிரி போயிடுச்சுங்களா. கையில் இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் உங்களுக்கு வந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க.
ரொம்ப அழுத்தம் கொடுத்து இந்த உருண்டைகளை நீங்கள் வந்து பிடிக்கக்கூடாது. நான் இப்போ வீடியோவில் காட்டினேன் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும். நம்ம ரொம்ப இறுக்கமாக இதை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது. எல்லாத்தையுமே உருண்டைகளாக பிடிச்சு வச்சுருங்க. ஒரு வேளை கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து தடவிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரும். நான் சொன்ன மாதிரி 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கிளறி இருந்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. உருண்டைகளாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லைனா பிடி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையுமே பிடிச்சு வைக்கிறதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க வச்சுருங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த உருண்டைகளை எடுத்து வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. ஒரு துணி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதித்து ஆவி மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய உருண்டைகள், ராகி உருண்டைகள் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். துணி நீங்கள் யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா வாழை இலையில் வைங்க, வாசனையாக இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எல்லா உருண்டைகளையும் வச்சுக்கோங்க. ரொம்ப மேலே மேலே வைக்காமல் இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு 10 நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி துணி போட்டு வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா போதும், நம்மளுடைய ராகி உப்பு உருண்டை வந்து ரெடி ஆகிடும். ஒரு வேளை உங்களுக்கு வெந்துருச்சான்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் உங்களுக்கு வந்து வரும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கப்பவே வந்து எடுக்காதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா உப்பு உருண்டை எதுவுமே வந்து உடையாமல் வரும். இப்போ நான் வச்சுருக்க மாதிரி வைங்க. மேலே மேலே வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உடஞ்சிரும். நீங்கள் எடுக்கிறப்ப அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு சூடாக இருக்கப்பவே சாஃப்டாக இருக்கிறத தொட்டு காட்டுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த உப்பு உருண்டையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உப்பு உருண்டைக்கு தேங்காய் சட்னியே வந்து போதுமானது. வேணும்னா கார சட்னி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா இன்னுமே வந்து உடையாமல் உங்களுக்கு வந்து வரும். கண்டிப்பாக இந்த ராகி உப்பு உருண்டையை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அரைச்ச மாவை வாணலில் சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து நம்மளுடைய உருண்டைகளை வந்து வைக்கணும். ரொம்ப அழுத்தி வந்து பிசையக்கூடாது. 10 நிமிஷம் வெந்தால் போதும், அதுக்கு மேலே இது வந்து வேகக்கூடாது. இந்த ப்ராசஸில் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செம்ம சாஃப்டான ராகி உப்பு உருண்டை உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை வந்து சாப்பிட்லாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.